யார்? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
புறாவுக்கு உடல் தந்த புகழ்பெற்ற மன்னவரின் வரலாற்றை, தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெரும் கதையை, நீதியின் இலக்கணமாய் பெற்ற பெருமை கொண்ட திருமாவளன் கரிகால சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவாணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைக்கின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூழியாக்க முடிப்புனைந்த மன்னவனே, எந்தன் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்.
நீ யார்?
என் பேர்
கண்ணகி.
கண்ணகி. கையில் தனி சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனே துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
நெடுஞ்செழிய பாண்டியா, ரோமாபுரியின் கொலுமண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியத்து பேரவையிலும் ரோமானியர் தூதுவர்களாகவும் வீரர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி.
அங்கிருந்து போலாம், அங்கிருந்து போலாம். என்ன? பாண்டிய மன்னா,
பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியத்து பேரவையிலும் ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆள்கிறாய். அந்த கொடி கம்பம் முறிந்து வீழ, அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க, உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன்.
அங்கிருந்து போலாம், அங்கிருந்து உனது கொடுங்கல் போங்க.
சாரி.
உனது கொடுங்கோல்,
உனது கொடுங்கோல் வழங்கிய அவசர வழங்கியன்னு சொல்றேன், அளித்த, ஓகே,
பரவாயில்ல, அடிச்சிருங்க. அழித்து.
கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக மன்னா, அறிந்திடுக.
ஓ, கோவலன் மனைவி. கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும். யாகாவராயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வர்? என் கணவனா கள்வர்?
இல்லை,
அல்ல, இல்ல. அவரை கள்வர் என்று குற்றச்சாட்டிய கைவர்களே கள்வர்கள்.
ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி. கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன். கள்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
நீதி இலக்கண முறைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே இங்கு நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள்.
கொற்றவனே, கொடை நிழலிலே குஞ்சரம் மூர்ப்பவனே, எண்ணிப்பார். கொலு மண்டபத்திலே விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தில் முடிவானேன்? சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றச்சாட்டப்பட்டவர்களின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாள் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானேன்? இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உமக்கு பேரா அறம் காக்கும் மன்னன்?
என்ன அரசே? கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெருந்தேவியின் சிலம்பு இல்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? நீ யார் நம்புவதற்கு? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளி?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்களே பெருந்தன்மை பெரியோர்கள், இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, அறிவுமிக அரும்பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான், அவனி எல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் இவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தமிழகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பதை குற்றச்சாட்டு, அதற்கு மரண தண்டனை. அது ஆராயாமல் வழங்கிய தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு.
வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மன்னவன் விற்க வந்தான். மாப்பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? என்னை 1000 கேள்விகள் கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே. என் அத்தானின் உயிர் தங்கியிருக்குமே.
அம்மா, தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? உயிர் போன என் கணவனே எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலைதனை ஒட்டி தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளை தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதால், நேர்மை போனதால், மானம் போனதால். மதுரை பாண்டியா, உனது மனைவியின் பழை சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம். தேவி, இப்படி கொடு.
இதோ பார், பார்த்தாயா முத்துக்களை?
அடுத்த சிலம்பு.
தேவி, மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்லை, இரத்தத் துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்தத் துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள்.
அமைச்சர்களே, அறம் பெறும் சான்றோர்களே, இதுக்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாய் அடைத்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம் வரம் திறம் அத்தனையும் மண்ணோட மண்ணாக கலந்து விட்டதா? ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கின்றது மண் பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது உன் நீதி வழங்கிய செய்தி கேட்டு. ஆனை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலை குனியாமல் படை நடத்தும் உன் வீரம் எங்கே? உன் கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பாடு எங்கே? எங்கே எங்கே எங்கே? மன்னா, மாசு படரவும் மாநில இகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக?
வேண்டாம்.
மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
தேவையில்லை.
வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக?
தேவையில்லை.
அழு, என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே அழு. என் காதலனே, என் கண்ணாளனே, கண்ணிறைந்த மணவாளனே, துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி, அழு அழு, நன்றாக அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல, கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் கொன்று வருக அவனை என்று ஆணையிட்ட நானே கள்வன், நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடமா, என்னை மன்னித்து விடு. அரசே மன்னா, அரசே மன்னா, அரசே, அரசே, அரசே. நீதி தவறியதால் வளைந்த செங்கோலை உங்கள் உயிரையே கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே, நிமிர்த்தி விட்டீர்கள்.
அழியட்டும், ஒளியட்டும், எல்லாம் அழியட்டும். அழியட்டும், ஒளியட்டும், தீ பரவட்டும். என் நெஞ்சில் மூண்ட நெருப்பே, நீதி தவறிய மதுரையை அழித்திடு, அடியோடு அழித்திடு.
கட்.